அரசு பள்ளிகளில் மாணவர்களிடம் வினாத்தாள் கட்டணம் வசூல் செய்கிறதாக கூறி ABVP அமைப்பு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திண்டுக்கல்ல வந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவர்கள்ட்ட இருந்து 50ல இருந்து 120 ரூபாய் வரைக்கும் வினாத்தாள் கட்டணமாக வசூலிக்குமாறு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக ABVP கூறியிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இது வெறும் ஏதோ திண்டுக்கல் மாவட்டத்தை மட்டும் கிடையாது, தமிழகத்தில் உள்ள பல மாவட்டங்கள்லையும் இது மாதிரி நடந்திருக்கிறது. அதனால இது வந்து உடனடியாக இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கண்டனத்தை அவங்களுடைய அறிக்கையில கூறியிருக்கிறார்கள் ABVP.
அரசாங்கம் முக்கியமான அரசாங்கம், அரசாங்கத்தோட ப்ரையாரிட்டின்னு இருக்கு. எப்படின்னு சொன்னீங்கன்னா, சாராயம் காய்ச்சனவனுக்கு 50,000 ரூபா, கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு 10 லட்சம் ரூபா, அரசியல் கட்சி மாநாட்டுல போய் செத்து போனவனுக்கு 10 லட்சம் ரூபா, ஜென்ரலா கொடுக்கறது 3 லட்சம், இந்த இதுக்கு மட்டும் 10 லட்சம் ரூபா, ஏன்னா எலெக்ஷன் கிட்ட வருதுனால. அதே நேரத்துல மாணவர்கள் வந்து பரீட்சை எழுதுறதுக்கு வினாத்தாளுக்கு காசு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நிதி மேலாண்மையில் நாங்க தான் பெரியாள், உலகத்தில் உள்ள வேற நாடுகளோடு தான் நாங்கள் தமிழகத்தை ஒப்பிட வேண்டும், இந்தியாவில எந்த மாநிலத்தையும் கூட ஒப்பிடுவதற்கு இல்லை. இதெல்லாம் இவங்க பேசினது. ஏண்டா குழந்தைகள்கிட்ட ஆரம்பத்துல வந்து பல இதுல வந்து இந்த 20-30 ரூபா ஃபீஸ் எல்லாம் கூட சில இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் வாங்குறாங்க. ஆனா கொஸ்டின் பேப்பருக்குன்னு ஃபீஸ் வாங்கின அரசாங்கம் இவங்களா மட்டும்தான் இருக்கணும். கொஸ்டின் பேப்பர் அடிக்கிறதுக்கு கூட பக்கில்லாம ஒரு அரசாங்கம் நடக்குதுன்னா அது தமிழ்நாடு அரசாங்கம். அப்ப இந்த அரசாங்கம் இதுக்கு இடையில இவர் இங்கிருந்து போனாரு டெல்லிக்கு, கேஜ்ரிவால் பள்ளிக்கூடத்தெல்லாம் பார்த்துட்டு நான் இங்க அந்த மாதிரி எல்லாம் பள்ளிக்கூடம் கொண்டு வர போறேன் அப்படின்னு இங்க இருந்து போனார். அப்ப அவர் டோப்பா வைக்கிறதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன்.
முன்னாடி தான் மாடல் ஸ்கூல் பார்க்க போனார்.
அவர் டோப்பா வைக்கும் போது அதுவும் சேர்ந்து போயிருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த யோசனையும். அதனால இப்ப என்ன பண்ணிவிட்டாரு, கொஸ்டின் பேப்பரத்துக்கும் காசு வாங்க தொடங்கியாச்சு. 10 ரூபா பாட்டிலுக்கு வாங்குறாங்க
எக்ஸ்ட்ரா
எக்ஸ்ட்ரா. அதுலயே கூட ஒரு 10 ரூபா, அந்த 10 ரூபா எடுத்து இந்த குழந்தைகளுக்குள்ள பள்ளிக்கு செலவு பண்ணலாமே.
டார்கெட் வேற வச்சிருக்காங்க.
டார்கெட் வேற 700 சொச்சம் கோடி ரூபா தீபாவளிக்கு, அந்த பணத்தை இங்க செலவு பண்ணலாமே. சரி, ஈவேராவுக்கு செலவு வைக்கிறதுக்காக வேண்டி இருக்கிற 50 திமுக எம்எல்ஏ காசு கொடுக்க சொன்னீல்ல, எல்லாரும் அவங்களோட ஒரு மாச சம்பளம் ஈவேரா, அந்த ஈவேராவுக்கு செலவுக்கு வைக்கிறது இந்த குழந்தைகளுக்கு கொஸ்டின் பேப்பர் அடிக்க கொடுக்கலாமே.
கருணாநிதிக்கு அந்த பேனா வைக்க போறேன்.
கருணாநிதிக்கு பேனாக்கு வைக்கக்கூடிய இதை இந்த குழந்தைகள் பேனா எக்ஸாம் எழுதுறதுக்காக வேண்டிய கொஸ்டின் பேப்பருக்கு கொடுக்கலாமே. அந்த பேனானால என்ன வந்துட போகுது? இல்ல இந்த ஈவேரா செலவுனால என்ன வந்துட போகுது? இந்த குழந்தைகளுக்கு கொஸ்டின் பேப்பருக்கு அந்த காசை கொடுக்கலாமே.
அப்போ எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்படியெல்லாம் வந்து கோயில் அங்க கட்டணத்தை கூட்டி அங்கிருந்து பிடுங்கிறது, படிப்பு குழந்தைகளுக்குள்ள இது அங்கிருந்து பணத்தை பிடுங்கிறது, இதை எங்க செலவு பண்றது? என் கொப்பம் பேர்ல செலவு வைக்கிறேன், என் கொப்பனுக்கு கொப்பம் பேர்ல இன்னொன்னு வைக்கிறேன், இதுக்காக செலவு பண்ணணும். அது இது என்ன அரசு? இது மக்களுக்கான அரசா, இல்லைன்னா ஆட்சியாளர்களுக்குள்ள குடும்பத்திற்கான அரசா? புரிஞ்சு கருணாநிதி சொன்னது கழகம் என் குடும்பம்னு புரிஞ்சு போச்சு இல்ல? கழகத்தாட்சி என்பது என் குடும்பத்தாட்சி. அப்ப என் குடும்பத்துல காலங்காலம் இது அந்த காலத்துல இந்த மன்னர்கள், அதாவது ஏன்னா எந்த மன்னர்கள்னு நல்லா கேட்கணும். இப்ப தஞ்சாவூர்ல பெரிய கோயில் இருக்கு, கங்கை கொண்ட சோழபுரம் போனீங்கன்னா பெருசா கோயில் இருக்கு. ராஜராஜன் ராஜேந்திரன் இவங்க இருந்த வீடுகள் யாருக்காவது தெரியுமா? தன் சம்பாதிச்சதை பொது விஷயத்துக்காக செலவு செய்தான். ஆனா அவன் அப்படி இருந்தான், அவன் தனக்குன்னு ஒண்ணும் இது பண்ணல. இவனுங்களை பாருங்க, இதுதான் மக்களை நேசிக்கக்கூடிய மன்னர்களுக்கும் மக்களை கொள்ளையடிக்கக்கூடிய சர்வாதிகாரிகளுக்கும் உள்ள வித்தியாசம். இவன் என்ன பண்றான் பாருங்க, ஆட்சி பள்ளிக்கூட குழந்தை கொஸ்டின் பேப்பர் அதுக்கு காசு வாங்கு, கோயில்ல தேவாரம் சொன்னா அதுக்கு காசு வாங்கு, செருப்பு அந்த பேர் என்ன அந்த வண்டியை தான் கோயிலுக்கிட்ட கொண்டு போட்டாச்சுன்னா அதுக்கு ஒரு 20 ரூபா 50 ரூபா அதுக்கு வாங்கிரு. அர்ச்சனைக்கு இப்ப கட்டணத்தை கூட்ட போறாங்களாம், அங்கங்க அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதுக்கெல்லாம் நீ மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கிரு. எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் எனக்கு தெரிஞ்சு அது வந்து இந்த தீபாவளி ராக்கெட் மாதிரி வேகமா ஏறும்னு பார்த்தாச்சுன்னா அதையும் மிஞ்சி அது பிரம்மோஸ் ஏவுகணை வேகத்துல ஏறிக்கிட்டு இருக்குது. கரண்ட் பில்லு ஒரு பக்கம், சொத்து வரி மேல ஏறுது, ஏன்னா அரசாங்கத்துல காசு இல்லையா. அப்படி அந்த பிச்சைக்கார அரசாங்கத்துக்கு ஈவேரா ஜலைக்கு கருணாநிதிக்கு எதுக்கு காசு வேணும்? தேவையில்லை. இல்ல எதுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த மன்னர்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய கோவில்கள், அன்னதான சத்திரங்கள், கல்விச்சாலைகள், பாடசாலைகள், இதற்கெல்லாம் இது பண்ணாங்க. கல்லணையை கட்டி பாசனத்தை ஏற்படுத்தினார்கள். அது மக்களுக்கான அரசர்கள். சர்வாதிகாரிகள் தன் குடும்பத்துக்காக பண்ணக்கூடியவர்கள். சிலை வைக்கிறேன், தெருவுக்கு பேர் வைக்கிறேன், பேனாவை கொண்டு வைக்கிறேன், அங்க இத்தனை அடிக்கு சிலை வைக்கிறேன். ஆனா இது என்ன நம்ம புரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி செய்தவர்களை வரலாறு இன்றும் சொல்கிறது. சதாம் ஹுசேன் போன உடனே அந்த சிலைகள் எல்லாம் எப்படி மக்கள் தூக்கி எறிஞ்சாங்க நம்ம பார்த்தோம். கம்யூனிசம் கவுந்த உடனே ஸ்டாலின் லெனின் சிலைகள்லாம் என்ன ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். இதெல்லாம் சர்வாதிகார ஆட்சியின் அடையாளம்.
இப்ப இங்க நடப்பது ஒரு சர்வாதிகார ஆட்சி. அப்ப சர்வாதிகாரத்தோட முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, மக்கள் நலன் அல்ல, என் நலன். என் நலனுக்காக நான் மக்களை பிழிந்து சக்கையாக தூர போடுவேன். இது சர்வாதிகார மைண்ட் செட். இந்த மைண்ட் செட் எங்க பாக்குறோம் பாருங்க. வீட்டு வரி கூடியிருக்கு, கரண்ட் இது கூடியிருக்கு. இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல குழந்தை எக்ஸாம் எழுத போனா கொஸ்டின் பேப்பருக்கு காசு வாங்குறான், அது இதுக்கெல்லாம் செலவு பண்றான். அப்போ கல்வியில இந்த கல்விக்காக நாங்க எதுவும் செய்யறது இல்லை. இந்த லட்சணத்துக்கு மாநில கல்விக் கொள்கை வேற. சரி, இப்ப இந்த எக்ஸாம் பேப்பருக்கு காசு வாங்குவதுதான் மாநில கல்விக் கொள்கையா? கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. நாங்க வந்து PM ஸ்ரீல சேர மாட்டோம். 3 பேர் சேரல, ஒன்னு பெங்கால்காரன், ஒன்னு இவன், இன்னொன்னு கேரளா. கேரளா சேர்ந்துட்டான். எவா அவன்கிட்ட பணம் வருது, அவன்கிட்ட இருந்து ஒரு தரமான ஒரு விஷயம் வருது, இது என் மாநிலத்து மக்களுக்கு இல்லாமல் போய்விடக்கூடாது, அதனால நான் சேர்றேன்ட்டான் கம்யூனிஸ்ட்காரன் போய். இவன் எலெக்ஷன் வருதுங்கிறதுக்காக வேண்டி இன்னும் அந்த வேலையை செய்யல. அப்படி மாணவர்கள் நாசமா போனாலும் பரவாயில்ல, பிஎம்சியில சேர்ந்து இருந்தாச்சுன்னா இன்னைக்கு மாணவர்கள்ட்ட இன்னைக்கு இந்த பணம் வாங்க வேண்டிய தேவை வந்திருக்குமா? வந்திருக்காது இல்ல. அப்ப எம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம் மாணவர்களை படிக்க விடாமல் செய்வது எதுக்கு? உனக்குள்ள குறுகிய அரசியலுக்காக. இன்னைக்கு இந்த அயோக்கியத்தனத்தை அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பு வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. நீங்க வேணா பாருங்க, இடையில வந்து இந்த போனஸ் கொடுக்கக்கூடிய விஷயம் அதை பாரதிய மஸ்தூர் சங் வெளியே கொண்டு வந்தது. இப்ப இதை பாருங்க, ABVP வெளியில கொண்டு வந்திருக்கு. இப்ப இந்த தேசிய அமைப்புகள் தான் இன்று தமிழகத்திற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார். நாங்க தான் பெரிய தொழிலாளர்கள் அமைப்பு கம்யூனிஸ்ட், அதை பத்தி பேசிச்சா?
இல்ல.
இல்ல, பாரதிய மஸ்தூர் சங்கம் தான் பண்ணிச்சு. ஏன் இப்ப மாணவர் அமைப்பு பலது இருக்க, பல நக்சல் அமைப்புகள் அங்கங்க வச்சிருக்காங்களே, எவனாவது இன்னைக்கு இதை பத்தி பேசினானா? மாணவர் நலனை பத்தி கவலைப்படுறவன் ஒரு பயிரும் பேசல. அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தான் பேசியிருக்கு. அதான் இன்னொரு விஷயத்தை நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த தேசியத்தை சார்ந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற முனைப்புடன் இந்த தேசத்தின் பண்பாட்டை காக்கக்கூடிய அமைப்புகளால் தான் இந்த தேசத்து மக்களுக்கு நன்மை உண்டாகும். இதெல்லாம் வெளிநாட்டுக்குள்ள பிலாசபிக்கு அவன் இங்க வேலை செய்யறவன் மாணவர்களையோ தொழிலாளர்களையோ அப்படி தூண்டி விடுவான். அவன் சம்பாதிச்சு இவங்களை கவுத்தி போட்டு அவன் போடுவான்.
அப்ப இந்த செய்தியில நம்ம பார்க்க வேண்டியது அகில பாரத வித்யார்த்தி பரிஷத், பாரதிய மஸ்தூர் சங், இந்த மாதிரியான அமைப்புகள் தான் உண்மையாக தொழிலாளர்களுக்கோ மாணவர்களுக்கோ பாதுகாப்பு அரணாக இருக்க முடியும். இந்த செய்தியும் நம்ம இந்த இதுல இருந்து கவனிக்கிறோம். அதனால சர்வாதிகார ஆட்சி சாதாரண மாணவனுக்கு கல்வியை மறுக்கிறது, பணம் இல்லாதவன் படிக்க முடியாது என்ற நிலையை கொண்டு வருகிறது. எப்படி பணம் இல்லாம இருக்கிறவன் வந்து இன்னைக்கு டாக்டர் ஆறான்? ஏன்னா நீட்டு வந்ததுனால. நீட் இல்லாம இருந்தாச்சுன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இது பெரிய படிப்புல இருந்தது. இப்போ பள்ளிக்கூடத்துல கூட பணம் இல்லாதவன் இருக்கக்கூடாதியா அப்படிங்கக்கூடியதான் இந்த மாநில அரசின் கொள்கை. அதனால இங்கேயும் காசு வாங்குறோம். இப்ப நீட் எதிர்ப்புக்கு இதுக்குள்ள உண்மை உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு இல்ல? சாமானிய மனுஷனுக்கு கல்வி போகக்கூடாது, கல்வி வியாபாரமாக்கப்பட வேண்டும். அந்த வியாபாரத்தில் எங்க ஆளுகை இருக்கணும். இதுதான் திராவிடத்தின் கல்விக் கொள்கை. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா சரி.